கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைக்கும் அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்கிறது, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் கொடுக்கின்ற ஒரு அழகான ஒரு வாக்குத்தத்தம், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இந்த நம்பிக்கை நமக்கு கட்டாயம் வேண்டும். ஏனென்று சொன்னால் தேவனை நம்பி வந்த ஜனங்களுக்காக தேவன் யுத்தம் பண்ணுகின்றார். நீங்கள் சும்மா இருங்கள், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை குறித்த அறிதல் நமக்கு மிக மிக முக்கியம். அவருடைய வார்த்தையை நீங்கள் நன்றாய் புரிந்தவர்களாய் அதை நம்புவீர்கள் என்று சொன்னால் இந்த வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற இன்னல்கள், இக்கட்டுகள், சஞ்சலங்கள், தவிப்புகள் எல்லாவற்றின் மத்தியிலும் கிறிஸ்துவே இறங்கி வந்து யுத்தத்தை மேற்கொண்டு அங்கே உங்களுக்கு ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவார், ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். யாரும் உங்கள் மீது கை போடுவதில்லை, உங்களுக்கு எதிராக எவரும் எழும்புவதில்லை. கிறிஸ்து நம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்கின்ற ஒரு தேவன். நீங்கள் அவரை விசுவாசித்தால் மாத்திரம் போதும், அவரை நம்பினால் மாத்திரம் போதும், அவரை தம் தெய்வமாய் கொண்ட ஜனமாய் இருந்தால் மாத்திரம் போதும், உங்களுக்காக சகலத்தையும் நன்மையாய் மாற வல்லவராய் இருக்கின்றார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், வார்த்தையை விசுவாசிக்கணும், வார்த்தையிலே உறுதியாக தரித்திருக்கணும், வார்த்தையை நம்பணும். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய காரியத்தை கொடுத்து நடத்துகின்ற தேவன் இந்த நாட்களில் இந்த வார்த்தையின் மூலமாக உங்களுடைய கட்டுகள், பாடுகள், நிந்தனை, வேதனை எல்லாவற்றையும் நீங்க செய்து சமாதானத்தை உண்டு பண்ணுவார் என்ற சந்தேகம் இல்லை. விசுவாசியுங்கள், விசுவாசத்தை உறுதியாக தரித்திருங்கள், செபத்திலே உறுதியாக தரித்திருங்கள். கட்டாயம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் காண்பீர்கள் என்ற சந்தேகம் இல்லை. கர்த்தர் தாமே நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.